கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 5:12 வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற பரிசுத்தவான்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலை குறித்து சொல்லும்போது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னார். நிறைய வாக்குத்தத்தங்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஆமை தம்முடைய வார்த்தையாய் வேதத்துல கொடுத்திருக்கிறார். ஆமை, அதனாலதான் இந்த வசனம் சொல்லுகிறது, நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமை, அவனை ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, காருண்யம் என்னும் கேடகத்தினால அந்த நீதிமானை சூழ்ந்து கொள்ளுகிறார். கர்த்தருக்குள் வாழுகிற தேவ ஜனமே, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆமை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து அர்ப்பணிப்பீர்களானால் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த பூமியில் மட்டுமல்ல, ஆமை தேவன் தம்முடைய ராஜ்யத்திலும் அந்த ஆசீர்வாதமான பங்கை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவருக்குள்ள வாழுகிற தம்முடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். யாரெல்லாம் கர்த்தரை சார்ந்திருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இந்த காலை வேளையில ஆண்டவரை அறிந்து கொள்ளாத யாரேனும் இருப்பீங்கன்னா கர்த்தருக்குள்ளான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை இம்மைக்கும் மறுமைக்கும் ஒரு ஆசீர்வாதங்களை தருவார். கர்த்தருக்குள் வாழுகிற தேவ பிள்ளைகளை ஆமை, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் நீங்க பரிசுத்தமாய் வாழுகிற வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல காலை நேரத்துல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீதிமானை ஆசீர்வதிக்கிறீர், காருண்யம் என்னும் கேடகத்தினாலே சூழ்ந்து கொள்கிறீர். எங்களை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால கர்த்தர் எங்களை சூழ்ந்து கொள்கிறமைக்கா நன்றி. ஆண்டவர் எங்களை நடத்துகிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி. குறைவில்லாம நிறைவா நடத்துங்க. ஆண்டவருடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்கணும்ப்பா. இந்த நாளிலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்தை நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவர் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.